குரு சனி நட்சத்திரத்திலேயோ சனி குரு நட்சத்திரத்திலேயோ இருக்கும் பொழுது பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும். தன் குழந்தை கல்யாணமாகலை, தொழில் அமையலை, படிப்பு ரீதியாக இல்லை, அதெல்லாம் பார்க்கும்போது பிரம்மஹத்தி தோஷத்தோட ஒரு பிரிவாகும். குரு சனி இந்த கிரகங்கள் செய்யும் ஜாலங்கள் எண்ணற்றவை. இதை நிவர்த்தி பண்ணிட்டு வந்தால் வாழ்வில் மிகப்பெரியதாக இருக்கும். போகும்போது முதல்ல விநாயகரை கும்பிட்டுட்டு உள்ள சிவனை கும்பிட்டு போவோம். இங்கே கோயிலில் முதல்ல பார்த்தீங்கன்னா யமனை தரிசனம் பண்ணிட்டு யமனை வழிபாடு பண்ணிட்டு தான் உள்ளே போவோம். பிரம்மஹத்தி தோஷத்துக்கு மிகப்பெரிய மிக சிறந்த ஒரு பரிகார ஸ்தலம்ங்கிறது கும்பகோணம் அருகில் உள்ள திருவிடைமருதூரில் இருக்கிற மகாலிங்கேஸ்வரர் ஆலயம். சனியோட சாபங்கள் படிப்படியாக நீங்கி குறிப்பிட்ட ஸ்டேஜில் யோகமாக மாறும் பாருங்க. அப்போ ஒரு மனிதன் குரு சனி தோஷம் கொடுத்த அதுவே அமைப்பு தான் யோகா தள்ளி கொடுத்துரும்.
ஸ்ரீ VARAHITV மற்றும் RL handicrafts விளக்கு கடை இணைந்து வழங்கும் வராகியும் நானும் ஆன்மீக நிகழ்ச்சி. நாள் 7 நவம்பர் 2025, நேரம் மாலை 5 மணி முதல். வேலூர் ஸ்ரீதலம் ஸ்ரீ வராகி சேஸ்திரம் பீடாதிபதி யாகரிஷி ஸ்ரீ வராக குருஜி அவர்களின் தலைமையில் சிறப்பு ஆன்மீக பேச்சாளர்கள் திருமதி ராஜலட்சுமி சிவசங்கரன், நடிகை தாரணி, நடிகை சாந்தி வில்லியம்ஸ், நடிகை ஜோதிமீனா, பேராசிரியர் முனைவர் லட்சுமி ரவிச்சந்திரன், ஸ்ரீ அரோரா புரொடக்ஷன் விஷ்ணு பிரியா, திருமதி சாரா, இயக்குனர் பாரதி கண்ணன், ஆன்மீக பேச்சாளர் டாக்டர் மாயன் செந்தில்குமார், வராகி உபாசகர் சித்தயோகி பேரம்பலவாணன், ஆன்மீக பேச்சாளர் பத்மபிரியா பிரசாத், இயக்குனர் KVP Naveen, சமூக ஆர்வலர் சாஷா, நடிகை பாலாம்பிகை போன்ற முக்கிய பிரமுகர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வராகியால் வாழ்க்கையில் நிகழ்ந்த மாற்றங்களையும் அற்புதங்களையும் பகிர உள்ளனர். வராகி பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெறுக. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். தொடர்புக்கு 9363872378, 900 3887850.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து செவ்வாய் தோஷத்தை பற்றி போன வீடியோவில் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
அதோட நன்மைகள் தீமைகள் அதை பற்றி ஃபுல்லாக சொல்லியிருந்தீங்க. அதே போல் பிரம்மஹஸ்தி தோஷத்தை பற்றி சொல்ல முடியுமா?
ஒரு ஜாதகத்தில் பசுந்தோல் போர்த்திய புலி அப்படின்னு சொல்கிற பேர் தான் பிரம்மஹத்தி தோஷம். அதாவது நல்ல கிரகங்கள் மாதிரியே இருக்கும், ஆனால் தோஷங்கள் கொடிய வகை செஞ்சிடும். Brammahathi Dosham அப்படின்னா ஃபஸ்ட்டு பிரம்மதேவர் இல்லை தேவர்களை கொன்றதுக்கு சமம் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதகத்தில் Brammahathi Dosham இருக்குது அப்படின்னா மிகப்பெரிய விளைவை கொடுத்துரும் ஒரு மனிதனுக்கு பொருளாதார ரீதியாக அந்த மாதிரி மிகப்பெரிய தோஷங்கள் கொடுத்துருது. ஃபஸ்ட்டு குரு மற்றும் சனி இந்த ரெண்டு கிரக சேர்க்கைகளை தாங்க பிரம்மஹத்தி தோஷத்தை ஜாதக ரீதியாக பிரசனத்தின் மூலம் பார்க்க முடியும். குரு சனி ரெண்டு கிரகம் ஒன்று சேர்ந்து இருத்தல், சமசப்தமாக பார்த்துக்கிறது. குரு சனி நட்சத்திரத்திலேயோ சனி குரு நட்சத்திரத்திலேயோ இருக்கும் பொழுது பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும். பொதுவாக கேள்வி வரும், 2 வருஷம் ஒன்றா ஒரே ஒரு வருஷம் ஃபுல்லு ஒரே கட்டத்தில் ஒன்றா இருக்குமே, அப்போ அவங்களுக்கு தெரிந்து தெரியாமல் ஏதோ ஒரு அமைப்பில் இருக்கும். ஏன் அந்த ஒரு வருஷத்தில் பிறக்கணும், வேறு வருஷம் பிறக்கலாமே. அப்போ ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒவ்வொரு தோஷங்கள் இருக்கும். அது Brammahathi Dosham. இதற்கு ஃபஸ்ட்டு என்ன மாதிரி நடந்திருக்கும், இவங்க எதனால் இந்த Brammahathi Dosham வந்திருக்கும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் பார்க்கும்போது, இவங்க முதல் பார்க்கும்போது குருமார்களை நிந்தித்தல், குருமார்களாக இருந்தாங்க நிந்தித்து செஞ்சது. இன்றைக்கி ஆசிரியர்களை தவறாக பேசுகிறோம் இல்லையா, இதெல்லாம் பிரம்மஹத்தி தோஷமாக வந்து நிற்கும். உழைப்பாளி ஒரு உழைத்திருக்கார், அவருக்கு தகுந்த ஊதியம் கொடுக்காமல் ஏமாத்தினால் பிரம்மஹத்தி தோஷங்கள். நிறைய பெரிய முதலாளிகள் பார்த்தீங்கன்னா பிரம்மஹத்தி தோஷமாக இருக்கும். ஏன்னா வேலை செய்கிற கூலி, இந்த கூலியை கொடுக்க மாட்டாங்க. குழந்தைகளை அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கருக்கலைப்புக்கு உதவி செய்தவர்கள். குருனா குழந்தை, சனினா அழிவுக்கு ஊனம் பண்ணுறது. அந்த அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மஹத்தி தோஷம் வேலை செஞ்சுருக்கு. மற்றவங்க நகையை அபகரித்தது, கோயில் சொத்தை இது பண்ணது, பசு வதை, பசு மாடுகளை பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரனோட குரு மற்றும் சுக்கிரன் இந்த அம்சத்தில் வரும் பசு மாடுகள். அதற்கு தீங்கு விளைவிக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மஹத்தி தோஷமாக இருக்கும். நான் ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஜாத பிரம்ம தோஷம் இருக்குது இந்த கான்செப்டில், ஒரு கோயிலுக்கோ இல்லை பசுமாட்டுக்கோ துரோகம் பண்ணேன்னு சொன்னால், எங்கள் ஒருத்தர் சொன்னார், எங்கள் அண்ணன் மேரேஜ் ஆகலை, அப்பா அவர் 55 வயசு, கோயிலோட மாட்டை கொண்டு போய் விற்றுட்டு தவறான பழக்கத்தை யூஸ் பண்ணிட்டு அங்கேயே சுற்றிட்டு இருந்தார், அவர் எங்கேயோ காணாமல் போயிட்டார், அவரோட தோஷத்தை அனுபவிச்சுட்ருக்கோம் அப்படின்னாங்க. அது என்னென்னா, அந்த குழந்தை பேரம்பேத்தி இந்த குழந்தைகளுக்கு பிறக்க போகிற குழந்தைகளெல்லாம் ஒரு தோஷம், ஒரு சின்ன ஒரு ஊனமாக பேச்சு திறமை இல்லாமல் வந்து நடக்கிறதுல பாதிப்பு வந்து அப்புறம் சரி பண்ணிகிட்டே வராங்க. இதெல்லாம் இந்த பிரம்மகத்திய தோஷத்தோட எஃபெக்ட். இது ரொம்ப கொடியது. பார்க்க போது நல்ல எளிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த தாக்கங்கள் ரொம்ப இது. இதை நிவர்த்தி பண்ணியே ஆனால் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. நிவர்த்தி பண்ணாதவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நிறைய பேர் சம்பாதிக்கிறது, நம்ம எவ்வளோ உழைக்கிறோம், ஏன் சம்பாத்தியம் நிற்கலை, இதான் காரணம். ஒரு சில நகையை தொலைச்சிருவாங்க. நகையை அடகு வச்சு மீட்க முடியாமல் இருக்காங்களா, பிரம்மஹத்தி தோஷம். உழைத்த உழைப்புக்கு இவருக்கு வேலை கிடைக்கும், உழைச்ச உழைப்புக்கு கிடைக்காம இருக்கும். தன் குழந்தை கஷ்டப்படுறத கண்ணு முன்னாடி பார்க்குறதெல்லாம் பிரம்ம தோஷத்தை உச்சங்க. தன் குழந்தை கல்யாணமாகலை, தொழில் அமையலை, படிப்பு ரீதியாக இல்லை, அதெல்லாம் பார்க்கும்போது பிரம்மஹத்தி தோஷத்தோட ஒரு பிரிவாக இருக்கும். அப்போ இது மாதிரி கொடிய விஷயங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது இந்த பிரம்மஹத்தி தோஷத்தில்.
சார், பிரம்மஹத்தி தோஷத்துல என்னென்ன விளைவுகள் இருக்கு?
இப்போ பிரம்மஹத்தி தோஷத்தில் விளைவுகள் 1-2 பாயிண்ட் சொன்னோம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கூட கொடுத்துடலாம். Brammahathi Dosham ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஜாதகத்தில் ஐடென்டிஃபை பண்ணிட்டா அவங்களுக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷத்தில் என்னென்ன நடந்திருக்கும் அப்படின்னு அவங்க வெரிஃபை பண்ணுவோம். என்னங்க, கரு நின்று மிஸ் ஆச்சா, இல்லை குழந்தை பாக்கியம் தள்ளி போகுதா? ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மொட்டலிட்டிலாம் சொல்லுவாங்க. மொட்டலிட்டிங்க மூணாம் இடம் மூணாம் இடத்துல இந்த இது வந்தால் அந்த அதெல்லாம் பாதிப்பு கொடுத்துரும். இதில் ஒரு சிலருக்கு இந்த பொன் நகை வாங்கும்போதெல்லாம் பிரச்சனை வரும்.
குழந்தை பிறந்ததுலேருந்து பிரச்சனைம்பாங்க. நிறைய பேர் குழந்தை பிறந்திருக்குங்க, நான் பார்க்க முடியலைங்க, நான் வெளிநாட்டில் இருக்கேன் அப்படிம்பாங்க. என் குழந்தை எப்படி இருக்கும் பார்க்க முடியல, என் மனைவி மக்கள் நான் பார்க்க முடியல அப்படின்னு. குலதெய்வ கோயிலுக்கு போகக்கூடாது. குருங்கிறது கோயிலை குறிக்கும், சனிங்கிறது பூர்வீகம். தன் பூர்வீகத்தில் இருக்கிற குலதெய்வ கோயிலுக்கு போனாலே ஒரு பயமாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஒரு வகை எஃபெக்ட். அப்போ இதெல்லாம் இன்னும் சொன்னால் கொஞ்சம் இந்த நேயர்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். அதனால தான் இது மாதிரி குரு சனி இந்த கிரகங்கள் செய்யும் ஜாலங்கள் எண்ணற்றவை. இதை நிவர்த்தி பண்ணிட்டு வந்தால் வாழ்வில் மிகப்பெரியதாக இருக்கும். அப்போ இந்த தோஷங்கள் கொஞ்சம் வலிமையாக இருக்கின்றன சொல்லலாம்.
சார், பிரம்மஹத்தி தோஷத்துக்கு பரிகாரம் என்ன சார்?
இப்போ பிரம்மஹத்தி தோஷத்துக்கு பரிகாரங்கள் கோயில் ரீதியாகவும் இருக்கலாம், வாழ்வியல் ரீதியாகவும் கொடுக்கலாம். அப்போ நம்ம நடைமுறையில் தான தர்மங்கள் பண்ணுறதுனா கூட இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் மாறிக்கிட்டே வரும். அது அந்த ஜாதக ரீதியாக ஜோதிடர் நாங்கள் பார்த்து கொடுக்குற மெத்தடில் இருக்கும். இப்போ ஒரு பிரம்மஹத்தி தோஷம் ஒருத்தருக்கு ரொம்ப வலிமையாக இருக்குது அப்படின்னா அது பார்ப்போம். ஒரு சிலருக்கு மேல் பிளவு மட்டும் அந்த காலத்தில் அதிகமாக இருந்திருக்கும், அது ஒன்று இருக்கும். காது கேளாமை அப்போ அப்படி அந்த மாதிரி மூணாம் பாவம் சம்மந்தப்பட்டது அப்படின்னா மாணவர்களுக்கு எழுதும் சம்மந்தப்பட்ட பொருட்கள் தானம் பண்ணுங்க, எழுதுகிற பொருட்கள் தானம் பண்ணுங்கன்னு. பிரம்மஹத்தி தோஷத்துக்கு மிகப்பெரிய மிக சிறந்த ஒரு பரிகார ஸ்தலம்ங்கிறது கும்பகோணம் அருகில் உள்ள திருவிடைமருதூரில் இருக்கிற மகாலிங்கேஸ்வரர் ஆலயம். இதுதான் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. மகாலிங்கேஸ்வரம் ஆலயம் போயிட்டு வந்தாலே மிகப்பெரிய ஒரு பாம விமோச்சனம். அடுத்து கொடுமுடியில் இருக்கிற மகுடேஸ்வரர் ஆலயம். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மன் ஸ்தலம் இருக்கும், அங்கே பிரம்மாவும் பிரம்மஸ்தலம் இருக்கும், விஷ்ணுவோட இது இருக்கும், சிவன் பார்வதி அம்சம் இருக்குது. அது ஏத்தாப்புல தான் காவிரி ஆற்றுப்படுகையில் பல பரிகார ஸ்தலம் இங்கே ஒரு இதாக இருக்குது. ஸ்ரீவாஞ்சியம் அங்கே கோயிலில் ஏன் கொடுக்குறோம்னா சனிங்கிறது காலன், காலன்னா யமனை குறிக்கும். அந்த கோயிலில் போய் ஒரு கோயிலுக்கு போகும்போது முதல்ல விநாயகரை கும்பிட்டுட்டு உள்ள சிவனை கும்பிட்டு போவோம். இங்கே கோயிலில் முதல்ல பார்த்தீங்கன்னா யமனை தரிசனம் பண்ணிட்டு யமனை வழிபாடு பண்ணிட்டு தான் உள்ளே போவோம். அப்போ அந்த இது சம்மந்தப்பட்டதுக்கெலாம் இந்த கோயில் தான். இந்த கோயில் இந்த மாதிரி கோயில் பரிகாரங்கள் பண்ணலாம். உணவு பழக்க வழக்கத்தில் அடிக்கடி கருஞ்சீரகம், குரு சனினா கருஞ்சீரகம். இது மதுரை மீனாட்சி அம்மன், பெண் தெய்வத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் மிஞ்சினது எதுவுமே இல்லைங்க. அப்போ யானையிடம் அடிக்கடி ஆசீர்வாதம், யானை குருனா யானை, யானையிட ஆசீர்வாதம் வாங்குறது. அரச மரத்துக்கு அடியில் இருக்கிற ஒரு காவல் தெய்வம் சனினா காவல் தெய்வம். இத்தனை பரிகாரம் இருக்குன்னு பாருங்க, அதெல்லாம் பண்ண மாட்டோம். ஆனால் இது நாள் கிழமை இதை பார்த்து போகணுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ குழந்தைங்களுக்கு படிப்புக்கு செலவு பண்ணுறது, படிப்புக்கு உதவி செய்கிறது, மற்ற குழந்தைங்களுக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு இல்லை, மற்ற குழந்தைங்களுக்கு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தாலிக்கு ஒரு சில குடும்பத்தில் ஏழ்மையாக இருந்தால் தாலிக்கு உதவி செய்தல், இந்த மாதிரிலாம் பண்ணும்போது இந்த குரு சனியோட சாபங்கள் படிப்படியாக நீங்கி குறிப்பிட்ட ஸ்டேஜில் யோகமாக மாறும் பாருங்க.
அப்போ ஒரு மனிதன் குரு சனி தோஷம் கொடுத்த அதுவே அமைப்பு தான் யோகத்தை தள்ளி கொடுத்துரும். நிறைய பொருளாதாரத்தில் பெரிய தொழிலதிபர்களுக்கு குரு சனி இருக்கும். மிகப்பெரிய குரு சனிங்கிறது அது டிகிரி வைஸ் நெருக்கம்லாம் பார்க்கணும், அது லக்ன ரீதியாக பார்க்கணும். நிறைய பெரிய தொழிலதிபர்கள் குரு சனி இந்த அம்சம் இருக்குது. ஆனால் அந்த பெரிய லெவலில் டெவலப் ஆனால் ஒன்றே ஒன்று மைண்ட் வச்சுருக்கணும், தன்னிடம் சனினா வேலைக்காரர்கள், குருனா பணம். வேலை செய்பவர்களுக்கு தகுந்த பணம் கொடுத்துட்டா இன்னும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போவாங்க. இப்போ கெடுதல் செய்த அதே குரு சனி, தோஷத்தை கொடுத்த அதே குரு சனி யோகத்தை கொடுக்க வல்லதுங்கிறது மாற்றுக்கருத்தில். அப்போ பிரம்மகத்தி தோஷத்துக்கு நிவர்த்தி நிச்சயம் செய்தவர்கள் வாழ்வில் ஜெயிச்சிடுறாங்க.
ரொம்ப நன்றி சார். பிரம்மஹத்தி தோஷத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த தோஷங்களை பத்தி பார்க்கலாம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. Thank you.